நட்மெக் ஃபேஸ் வாஷில் வந்து அது ஒரு ஒரு ஃபேஸ்க்கு உபயோகப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு ஃபேஸ் பேக்லேயும் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்லேயும் ஒவ்வொரு மெடிசனல் எஃபெக்ட் இருக்குது. இதில் நாங்கள் கலக்கிறது வந்து மெயின் ரா மெட்டீரியல் is ஜாதிக்காய். ஜாதிக்காய்க்குன்னு தனி ஒரு ப்ராப்பர்ட்டி என்னென்னா, அது எதில் கலந்து அதை யூஸ் பண்ணி அது எந்த இடத்துல அப்ளை பண்ணாலும் அந்த அஜிடேஷன் அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து எடுத்துரும். ஸோ அந்த அஜிடேஷன் இருக்கும் பொழுது முகத்தில் வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சே ஃபார் இன்ஸ்டன்ஸ், இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் everybody is having a big stress. Right from school சில்ட்ரன்லேருந்து இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ கரண்ட் ட்ரெண்டில். அண்ட் எஸ்பெஷலி ஐடி பீப்புள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே ஸ்ட்ரெஸ் தான். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு இருக்கிறது ஒன்று. இன்னொன்று என்னன்னாக்கா, they have a habit of ஒரு facial languages. See, facial language கூட that is also a stress. So இந்த மாதிரி வந்து ஃபேஸில் வந்து அந்த ஸ்கின்னுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம எதான பண்ணும்பொழுது it gets agitated. இந்த அஜிடேஷன்லேருந்தெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் இந்த நட்மெக் ஃபேஸ் வாஷ். இது வாஷ் பண்ணாலே போதும். There is no need for you to make it as a pack. கண்ணை சுற்றி இருக்கிற ஏரியா வந்து அஜிடேட் ஆகிறது. ஐடி பீப்புளுக்கு வந்து கண்ணை சுற்றி இருக்கிற ஏரியா நிறைய அஃபெக்ட் ஆகும். Because they are always staring at the system. இதையே பார்த்துட்டு இருக்கிறதுனால நார்மலாக இருக்க வேண்டிய பிளிங்க்ஸ் கூட அவங்களுக்கு இருக்காது. See, you need blinks and you need, இப்போ வந்து அவங்க பேசுறதுனாக்கா அவங்களோட நேச்சுரல் வேல பேசினாங்கன்னா அந்த ஸ்கின் வந்து அஜிடேட் ஆகாது. பட் there is a ஒரு ஃபேஷியல் லாங்குவேஜஸ் சில சமயம் யூஸ் பண்ணி ஐப்ரோஸை கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வாயை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு பர்டிகுலர் ஏரியாவை யூஸ் பண்ணும்பொழுது சில பேர் நெக் ஏரியாவை யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் சின்ன ஏரியாவை யூஸ் பண்ணுவாங்க. இதை மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது they lose the normal structure of the face. So இந்த normal structure of the face போகும்பொழுது அவங்களுக்கே தெரியாமல் அவங்களோட முகத்தில் சுருக்கங்கள் மாதிரி வரும். இந்த சுருக்கங்களை எடுத்து ஒரு அமைதியான முகம், கிளா கிளியர் ஃபேஸ்.